ரிஷப ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல உங்களுடைய வாழ்க்கை துணைவர் எப்படிப்பட்டவர், நம்மளுடைய வாழ்க்கை துணைவர் இப்படிப்பட்டவரா, எந்த குணம் உள்ளவர் என்பதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்குங்க. இப்போ ரிஷபம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது இடம். இந்த வீட்டின் அதிபதி சுக்கிரன். பொதுவா ரிஷப ராசி அன்பர்கள்லாம் கொஞ்சம் புண்ணியம் பண்ணுவாங்க தான். ஆனா ஏதோ ஒரு வகையில ரொம்ப கஷ்டத்துல பிறந்தாலும் வறுமையில பிறந்திருந்தாலுமே தன்னுடைய முயற்சியால வாழ்க்கையில ஒரு 40 வயசுக்கு மேல நல்லா முன்னேறி இருப்பாங்க. வீடு வாகனங்களை கண்டிப்பா அடைஞ்சிருப்பாங்க. குறிப்பா இவங்க வந்து லக்ஸூரியஸ் லைஃப் நோக்கி அவங்களுடைய பயணம் இருக்கும். அதை அடையவும் செய்வாங்க. அந்த அளவுக்கு கடுமையான ஒரு உழைப்பாளிகள். நல்ல ஒரு வீடு சொத்து இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ரிஷப ராசியில பிறந்தவங்க, ரிஷப லக்னத்துல பிறந்தவங்க பரந்த மனப்பான்மை, தாராள குணம் இருக்கும். நிறைய செலவு பண்ணுவாங்க. அவங்களுடைய ஆடம்பரத்திற்காக, அவங்களுடைய சுகத்துக்காக நிறைய செலவு பண்ணுவாங்க. அதே அந்த அளவுக்கு சம்பாதிக்கக்கூடிய திறமையும் இவங்களுக்கு இருக்கும். மற்றவங்களுக்கு உதவக்கூடிய திறமையும் இவங்க கிட்ட இருக்கும். ஏதோ ஒரு வகையில கூட அட்லீஸ்ட் ஒரு வேலை கேட்குறாங்க அப்படின்னாலுமே வேலை வாங்கி கொடுப்பாங்க. ஒரு இன்ஃபர்மேஷனாச்சும் கரெக்டாக கொடுத்து நம்மளை தேடி வந்தவங்களுக்கு பணம் கொடுத்து உதவ முடியல அப்படின்னாலுமே ஏதோ ஒரு விஷயத்துல இவங்க உதவியா இருப்பாங்க. ஆனா இவங்களுடைய கெட்ட நேரம் என்னன்னா, இவங்க யாருக்கு உதவி செய்யறாங்களோ அவங்களாலேயே மன வருத்தம் அடைகிறாங்க. இப்போ ரிஷபராசிக்காரங்க வந்து ஒரு முதலாளியா இருக்காங்க அப்படின்னா இவங்களுடைய தொழிலாளிகளை நிறைய பேரை நல்லா வளர்த்து விடுவாங்க. அவங்களுடைய தொழிலாளர்களை முதலாளியா ஆக்குறதுக்காக நிறைய முயற்சிகள் எடுப்பாங்க. ஆனா அந்த முதலாளி ஆனதுக்கு அப்புறம் நன்றியை மறந்துடுவாங்க, இவங்களை மறந்துடுவாங்க. அப்போ ரிஷபராசி அன்பர்கள் கொஞ்சம் மன உறுத்தலோட சில கஷ்டத்தையும் சில மன வருத்தங்களையும் அடையிறாங்க. இதுதான் இவங்க வந்து யாருக்கு உதவி செய்யறாங்களோ அதனால சில பாதிப்புகளையும் இவங்க பெறுவாங்க. எதிர்ப்பு எதிரின்னு வந்துட்டா இவங்க ஒரு வகையில அவங்கள முழுமையா எதிர்ப்பாங்க. ஒரு எதிரி இவங்க நமக்கு துரோகம் செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவங்கள முழுமையா எதிர்த்துடுவாங்க. அவங்க கிட்ட திரும்பவும் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்போ வச்சுக்கவே மாட்டாங்க. இவங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் எப்படி இருப்பாங்க, இந்த ராசியில பிறந்தவங்க எந்த ராசியில பிறந்தவங்கள இருப்பாங்க. ரிஷபம் அப்படிங்கிறது நிலம் சார்ந்த ஒரு ராசி. இவங்க எந்த ராசியை ஈர்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க அப்படின்னா குறிப்பா நீர் ராசியில பிறந்தவங்கள ஈர்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு இருக்கக்கூடிய உறவுகள், காதலன் இல்ல கணவன் மனைவி இல்ல சுத்தி இருக்க உறவுகள் யாராக இருந்தாலுமே அவங்களுடைய நண்பர்கள் ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க அப்படின்னாலுமே இவங்களை சுத்தி நீர் ராசிகள் இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. உதாரணமா கடக ராசியா இருக்கலாம், விருச்சிக ராசியா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா மீன ராசியா இருக்கலாம். இவங்களால நன்மை இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நன்மையும் இருக்கு, அதே நேரத்துல பாதகமும் இருக்குங்க. என்ன பாதகம் அப்படின்னா மன உளைச்சல், டென்ஷன், இதுதான் வந்து பாதகம். இவங்களை சுத்தி கன்னிராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களே இல்ல மகர ராசி அன்பர்களும் இருப்பாங்க. இவங்களாலுமே சப்போர்ட் இருக்கு, இவங்களாலையுமே உங்களுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் இருக்கு. இதெல்லாம் அமையக்கூடிய சூழ்நிலை இருக்கு.
விதிப்படி இவங்களால உங்களுக்கு நன்மைகளும் ஏற்படும், பாதகத்தையும் அனுபவிப்பீங்க. சரி, நீங்க எந்த ராசியை திருமணம் பண்ணக்கூடாது அப்படின்னா சம சப்தமாக வரக்கூடிய ராசி விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசியை திருமணம் பண்ணாம இருக்கணும். அதுக்கடுத்து தனுசு ராசி. தனுசு ராசியை சில பேர் வந்து திருமணம் பண்ண வேண்டிய கட்டாயம் வந்துடும். என்ன அப்படின்னா காதல். இந்த ரிஷபராசி அன்பர்களை பார்த்த வரைக்கும் ஒரு தோற்ற பொலிவோடவே இருப்பாங்க. அப்போ இவங்களுடைய வாழ்க்கையில காதல் ஏற்படும், காதலும் வெற்றி பெறும். அந்த காதலுக்காக போராடி சக்சஸ் பண்ணவும் வைப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு சில பேருக்கு தனுசு ராசி அன்பர்கள் வாழ்க்கை துணையா அமைஞ்சிருவாங்க. ஆரம்பத்துல வாழ்க்கை என்னமோ நல்லா இருந்தாலும் பிற்கால வாழ்க்கையில கொஞ்சம் சண்டை போட்டுக்கிட்டு கருத்து வேறுபாடு வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்படிப்பட்டவங்க பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணையை விட்டு பிரிஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. பெரும்பாலும் சொல்றேன், சில பேருக்கு அந்த தோஷம் இருந்தா பிரியக்கூடிய சூழ்நிலை வருது. பெரும்பாலும் அவங்களுடைய வாழ்க்கை துணையை பிரிஞ்சுட்டா அவங்க பாதிப்பாங்க அப்படின்ற காரணத்தால அவங்கள விட்டு போகணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. சண்டை போட்டுட்டாச்சு அவங்க கூட வாழணும், ரெண்டு பிள்ளைங்களுக்காகவாச்சும் வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் மனதளவிலோ உடல் அளவிலோ ஏதோ ஒரு பாதிப்புகள் அடைந்தவராக இருக்காங்க. இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். பொதுவா இது கர்மா. அதன் அடிப்படையில ஏதோ ஒரு விஷயத்துல வாழ்க்கை துணைவரால ஏதோ ஒரு விஷயத்துல அடிபடும் ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அடுத்தது இவங்களுடைய தாயார் மீது ரொம்பவே பாசம் அதிகமா வைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கோவில் மட்டும் தான் கட்டல, தாயா தாரமா அப்படின்னா தாயை தான் முன்னிறுத்துவாங்க. அதே பாத்தீங்க அப்படின்னா இந்த ரிஷப ராசிக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவருக்கு பிடிக்காது. அதுவே வந்து கருத்து வேறுபாடை குடும்பத்துல உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அடுத்தது சகோதர சகோதரிகள் மேல ரொம்பவே பாசம் வச்சிருப்பாங்க. அப்போ சகோதர அவங்க சொல்றதையும் கேட்பாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். முக்கியமா தாரம் சொல்றதை விட தன்னுடைய தாயாரும் சகோதரிகள் சொல்றதையும் ரொம்ப கேட்பாங்க. அவங்களுடைய சொல்லுக்கு கட்டுப்படுவாங்க. அதனால ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் விட்டு கொடுக்காம சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறது இவங்களுக்குள்ள ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பிள்ளைகள் மீது ரொம்பவே பாசம் வைப்பாங்க, பாசத்தோடு வளர்ப்பாங்க. குறிப்பா எந்த வகையில அப்படின்னா பிள்ளைகள் வந்து பொருளாதார ரீதியா நல்லா இருக்கணும், நல்லா படிச்சு முன்னேறணும்னு நினைப்பாங்க. பிள்ளைகளும் படிப்பாங்க, முன்னேறுவாங்க. ஆனா குறிப்பிட்ட வயசுல இவங்களுடைய எண்ணத்துக்கு மாறாக ஏதோ ஒரு விஷயத்துல செயல்படுவாங்க. குறிப்பா காதல், திருமணம் போன்ற விஷயத்துல ஏற்பட்டு அது இவங்களுக்கு ஒரு மன உளைச்சலை கொடுப்பார்கள். அப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. பொதுவாகவே வந்து இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் ஒரு எமோஷனல் மைண்ட் இம்பேலன்ஸா இருப்பாங்க. திடீர்னு வாய் விட்டு அழுவாங்க, ரொம்ப ஹாப்பியாவும் இருப்பாங்க. சில நேரத்துல ரொம்ப பொசசிவ் வந்து எதிர்பார்ப்பாங்க. நம்மளுடைய வாழ்க்கை துணைவரை கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. அந்த கண்காணிப்பு வளையத்துக்குள்ள இந்த ரிஷபராசி அன்பர்கள் வளையத்துக்குள்ள மாட்டவே மாட்டாங்க. அதுதான் வந்து பிரிவுகள் வரக்கூடியது. மற்றபடி வாழ்க்கை துணைவர் பாதிக்கப்படக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த எண்ணம் இருக்கும். அதாவது அவங்க வந்து தேள் போல கொட்டிக்கிட்டே இருந்தாலுமே கூட அதற்காக மனம் தளராமல் அவங்கள காப்பாற்றக்கூடியவங்களாகவே இருப்பாங்க.
அந்த வகையில ரிஷபராசி அன்பர்கள் அவங்களுடைய வாழ்க்கை துணையை விட்டு பெரும்பாலும் பிரியறதே இல்லைங்க. 90% பிரியறது இல்லை. இப்போ நீங்க ரிஷபராசியா இருக்கீங்க அப்படின்னா தனுசு ராசியை தவிர்க்கலாம். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு துலாம் லக்னத்துல திருமணம் பண்ணா கூட பிரச்சனை இல்லை. ஆனா ஜாதக பொருத்தம் நீங்க பார்க்கணும், இதுக்கு மேல கட்ட பொருத்தம் பார்க்கணும். சர்வ சப்தம ராசியை மட்டும் நீங்க அவாய்ட் பண்ணிடுங்க. குறிப்பா ரிஷப ராசியா இருக்கீங்க அப்படின்னா விருச்சிக ராசியை நீங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. தனுசு லக்னம் வருது. இப்போ நீங்க பண்ணும்பொழுது சண்டை சச்சரவுகள் வந்துகிட்டே இருக்கும். மற்ற ராசிகளை நீங்க திருமணம் பண்ணலாம். ஆனா அதுவுமே உங்களுடைய ஜாதகத்தையும் அவங்களுடைய ஜாதகத்தையும் இணைச்சி நீங்க பொருத்தம் பார்த்துட்டு திருமணம் பண்றது ரொம்பவே முக்கியம். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், நீங்க வந்து உங்க குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு, தற்காலிகமா பிரிஞ்சு இருக்கிறோம், இல்ல ஒரு ஒற்றுமை இல்லாம சண்டை போட்டுக்கிட்டே இருக்க சூழ்நிலை இருக்கு அப்படின்னா நீங்க சஷ்டி வந்து ஒரு மாசத்துல 2 டைம் வருது. அதுல வளர்பிறையில வரக்கூடிய சஷ்டி திதியில நீங்க முருகனுக்கு விரதம் இருக்கலாம். 48 நாள் ஒரு மண்டலம் விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது பிரம்ம முகூர்த்த டைம்ல நீங்க குளிச்சுட்டு கந்த சஷ்டி கவசத்தை முழுமையா படிக்கிறது, நான்வெஜ் எடுத்துக்காம இருக்கிறது, முட்டை கூட சாப்பிடாம இருக்கிறது நல்லது. காலையில பழங்கள் சாப்பிட்டுட்டு பழம்பால் சாப்பிட்டுட்டு இருக்கிறது, மதியத்துல சாப்பாடு சாப்பிடலாம், ஈவினிங் சாப்பிடலாம். அப்போ கம்பல்சரி ஈவினிங் ஏதாவது ஒரு முருகர் கோவில் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய முருகர் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. 48 நாள் விரதம் முடிஞ்சதுக்கு பிறகு பழனி கோயிலுக்கு போயிட்டு வர்றது, அதுவும் காலையில அந்த சன்னியாசி கோலத்துல இருந்து ராஜ அலங்காரம் வரைக்கும் எல்லா அலங்காரத்தையும் பார்த்துட்டு முழு நாள் நீங்க அங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வர்றது உங்களுக்கு திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கண்டிப்பா தீர்வு ஏற்படுங்க. இதுவே திருமணம் ஆகாதவங்க கூட வரன் பாக்குறீங்க, வரன் அமையல அப்படின்றவங்க கூட இதை செய்யலாம். 48 நாள்ல நீங்க உண்மையா ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு சரியான வரன் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னா திருப்பதிக்கு போயிட்டு வந்து வெங்கடாஜலபதிக்கு நீங்க விரதம் இருந்து சனிக்கிழமை தோறும் நீங்க கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு நன்மையை தரும். அப்போ ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை நீங்க சாத்திட்டு வாங்க. ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை இருந்தா ஒரு தீர்வு கிடைக்கும், வேலையிலும் முன்னேற்றம் கிடைக்கும். எக்ஸாம் எழுதுறீங்க, பாஸ் பண்ணணும் அப்படின்னாலுமே அது கூட சக்சஸ் ஆகுங்க. அப்போ இந்த பதிவு ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.